அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று பெறுவதற்கு. இயற்கையின் தத்துவத்தை எப்போதும் புரிந்து கொண்டு இயற்கையின் தத்துவத்தை எப்போதும் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் வாழ்ந்தால் அத்தனையும் இனித்திருக்கும். இயற்கையின் தத்துவத்தை எப்போதும் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் வாழ்ந்தால் அத்தனையும் இனித்திருக்கும். இரவும் பகலும், இனிப்பும் கசப்பும், இயற்கையும் செயற்கையும், நன்மையும் தீமையும், நட்பும் பகைமையும், இன்பமும் துன்பமும், இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் இரண்டிரண்டு. இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் இரண்டிரண்டு. ஒன்றை ஒன்று இழந்தால்தான் மற்றொன்றை பெறுவதற்கு, ஒன்றை ஒன்று இழந்தால்தான் மற்றொன்றை பெறுவதற்கு விட்டுத்தான் பிடிக்க வேண்டும் வேண்டியது கிடைப்பதற்கு. ஒன்றை ஒன்று இழந்தால்தான் மற்றொன்றை பெறுவதற்கு விட்டுத்தான் பிடிக்க வேண்டும் வேண்டியது கிடைப்பதற்கு. வெற்றி எனும் இலக்கினை எட்டி நாம் அடைவதற்கு, வெற்றி எனும் இலக்கினை எட்டி நாம் அடைவதற்கு இருப்பதை தியாகம் செய்தே இல்லாததை பிடிக்க வேண்டும். வெற்றி எனும் இலக்கினை எட்டி நாம் அடைவதற்கு இருப்பதை தியாகம் செய்தே இல்லாததை பிடிக்க வேண்டும். வளர்ச்சியை அடைவதற்கும் வாய்ப்புகளை பெறுவதற்கும் வளர்ச்சியை அடைவதற்கும் வாய்ப்புகளை பெறுவதற்கும் தற்போது உள்ளவற்றை தவறாமல் தியாகம் செய்வோம். வளர்ச்சியை அடைவதற்கும் வாய்ப்புகளை பெறுவதற்கும் தற்போது உள்ளவற்றை தவறாமல் தியாகம் செய்வோம். தனிப்பட்ட வளர்ச்சி பெறவும் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் தனிப்பட்ட வளர்ச்சி பெறவும் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் வாழ்க்கையில் முன்னேறி வசதி வாய்ப்பு பெறுவதற்கும் தனிப்பட்ட வளர்ச்சி பெறவும் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் வாழ்க்கையில் முன்னேறி வசதி வாய்ப்பு பெறுவதற்கும் அது அதற்கு உண்டான அவசிய தேவைகளை அது அதற்கு உண்டான அவசிய தேவைகளை அத்தனையும் இழந்தால்தான் புத்தம் புதிதாய் அத்தனையும் பெற்று நாமும் மகிழ்ந்திடலாம். அது அதற்கு உண்டான அவசிய தேவைகளை அத்தனையும் இழந்தால்தான் புத்தம் புதிதாய் அத்தனையும் பெற்று நாமும் மகிழ்ந்திடலாம், வெற்றி பெற்று வாழ்ந்திடலாம். புவியாளும் மன்னனும் பூரித்து அருள்வானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.